இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
வையகம், வாழ்க வளமுடன்.
வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் நடத்துகின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சியில், ஆத்மார்த்தமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை நான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கின்றேன். நான் வனம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தெருவில் நான் நான் போனேன், நிறைய இடத்துல போயிருக்கேன். இன்னொரு பக்கமெல்லாம் இப்போ தோப்பாக பண்ணிட்டீங்க. இந்த ஊருக்கு எனக்கு தொடர்பு இங்கே இருக்கிற ஒரு ஏழு எட்டு பேர் எனக்கு அண்ணன் மாதிரி இருப்பாங்க, பாக்கியெல்லாம் தம்பி மாதிரி தான். மூணு கிலோமீட்டர் இப்படி பார்த்தா மூணு கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் கல்லம்பாளையம் வருது.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் எஃப்எம் நைன்டியில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Double nine double four double two nine zero nine zero.
Madras. இப்போ என்னோடய ஸ்பீச்சில் வந்து திருக்குறள் சொல்லியிருக்கிறேன். நான் கிராமத்தில் பிறந்தவன். கிராமத்தில் பிறந்தவங்க எங்கள் காலத்தில் வந்து டாய்லெட் கிடையாது. நாகராஜன் கொஞ்சம் ப பக்கத்தில் இருக்குன்னா பாஞ்சு பதினாறு சின்ன பையன். டாய்லெட் கிடையாது. நாங்கள்லாம் காலையில் நோட் போனால் வெளிக்கு போகணும்னு ஒரு வீடு இருக்கு. வெளிக்கு போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போவோம். சோளக்காடு பருத்திக்காடு போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு போகும்போது ஒரு ஓடக்கல், செங்கக்கல், வெங்கக்கல், வெங்கக்கல்னால் இப்போ சிரிக்காத பச்சை சட்டை ஒன்று, வெங்கக்கல் பச்சைக்கல் எடுத்துகிட்டு போவோம். போயிட்டு வேலையை முடிச்சுட்டு தொடச்சி போட்டு வந்துடுவோம். வந்து வீட்டுக்கு வந்து கழுவிக்குவோம். எதுக்கு அதை விட இதுதான் வசதி, இது ஹைஜீனிக். இன்னைக்கு காலைல வந்து கேஎம்சிஹெச் நல்லா பழனிசாமி மீட் பண்ணிட்டு வந்து சொன்னார். அவர் நம்ம மேலே தலைவரை நீ சொன்னது ரொம்ப கரெக்டு, ரொம்ப ஹைஜீனிக். செகண்ட் டைம் தொடச்சிக்க மாட்டாங்க. அந்த ஓடக்கல்லையும் செங்கல் தொடச்சி போட்டால் போட்டால் அது வெயில் காஞ்சி போகும். புரியுது உங்களுக்கு? இப்போ இந்த டாய்லெட்டில் உட்காந்து அந்த நாத்தத்தில் உட்காந்து வெளிக்கு போகிற கொடுமை இல்லை, நீங்கள் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இருந்துட்டு சௌரியமாக தோட்டத்தில் போய் சேர்ந்த உடனே ஒரு வீட்டுக்குள்ளே இருபத்தி ஒரு தப்பாக நினச்சிக்க, எனக்கு குட்டி பாப்பா இருந்ததுதான் இந்த மாதிரி அதுலேருந்து இதுதான் வீடு. இந்த வீட்டுக்குள்ளே இரு இரு அஞ்சு குடும்பம், இருபத்தஞ்சு பேர் இது கூட இது மாதிரி இந்த இந்த சென்னைக்குள்ள இருபத்தஞ்சு பேர் தங்கியிருக்கிறோம். ரெண்டு டாய்லெட்டு. அப்போ அது பிரியாணி வேறு சாப்பிட்ற ஆளுங்க காத்தால போய் அது இடம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. மாடி போகிற இடத்துல அது இண்டி இருக்குல்ல, ஒரு டாய்லெட் வச்சுருப்பேன், காற்றே வெளியே போகாது. அப்போ இந்த பிரியாணி பார்ட்டிக்கு மூணு பேர் காலை எட்டுலேருந்து ஒன்பது போயிட்டு வந்துட்டாங்கன்னா நான் உள்ளே போகும்போது அப்படி பிடிச்சிட்டு வெளியே வர வரைக்கும் மூச்சு விடக்கூடாது மகனே.
குடிச்சு செத்து போயிட்டு வா, நான் ஆசை செத்தே போயிடுவேன். இப்படியெல்லாம் சொல்லி நம்ம முன்ன அண்ணா நான் வெடிக்கிற மாதிரி இருந்தாங்க. அஞ்சு நிமிஷம் கண்ணை முடிக்க இல்லைண்ணே, கண்ணை மூடி உட்காந்தேன், வெடிக்கிற மாதிரி கண்ணை அப்படின்ட்டாங்க. நம்ப மாட்டேங்க, நான் கண்ணை மூடி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நினச்சிக்கிட்டு நைட்டு ஒம்பது மணி கண்ணை மூடி உட்காந்தேன். முடிச்சு பார்த்து நைட்டு பன்னெண்டரை மணி. அப்போ ஒரு சாமியார் சொன்னார், நீ இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா அப்படியே வெளியுலகத்துக்கு போய் இறந்து போன உங்கள் அம்மா அப்பாட்ட பேசிட்டு இல்லாமல் நான் எப்படி போய் அப்போ சூக்கம் உடம்பு வழியாக நீ வெளியே போய் உங்கள் அம்மா அப்பாட்ட பேசிட்டு வரல அப்படின்னாங்க. இப்போ நான் யோசனை பண்ணேன், தெரிஞ்சோ தெரியாம மூணு குழந்தைகளை பெற்றுட்டோம், அதுக்கு என்ன கல்யாணம் காட்சி பண்ணிட்டு அப்புறம் வெளியே வந்து போயிட்டு வர முடியாது அப்படி என்ன பண்ணுறது? ஆனால் வயதுக்காரா அண்ணா அண்ணா உட்கார்ந்துருக்காங்க, ஏற்பட்டு அண்ணா வெடிக்கொண்டு போயிட்டாங்க, அவங்க அம்மா அப்பா போயிட்டான்னு போயிட்டா போய் என்ன பண்ணுறது சொல்லிட்டு அதுக்கு பயந்துக்கிட்டு அந்த ஸ்டேஜுக்கு நான் போகல. அப்படின்னு எங்களுக்கு இந்த மெடிசன் எல்லாம் தெரியும். இப்போ இப்போ சொல்லி கொடுத்தா அந்த மெடிசன்லாம் நான் வந்து நிறையா பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு ஒரு காட்டு சிங்கம் மாதிரி, எனக்கு யார் துணையெல்லாம் கிடையாது. இப்போ நான் சிவகுமாருங்கிறது செல்ஃப் மேடு மேன், நானாக உருவாக்கிட்டு தான், நானாக உருவாக்கிட்ட வாழ்க்கை தான். இன்றைக்கி வந்து திரு திருக்குறளை உரையை வந்து திருக்குறள் உரையை நாலு மணி நேரம் நான் சாப்பிட்ற திருக்குறள் போல பானு வந்துருக்கு. பானு எங்கே இருக்க காட்டு ரெண்டு நெல் பானு எங்கே இருக்க, சுத்தமாக தமிழ் பேசுறாரு. அந்த மாதிரி பேசணும்னா இவ்வளோ சுத்தமாக தமிழ் பேசுறாரு, நம்ம வராது நடிகை இருக்கு. நான் அப்படிப்பட்ட ஆடு நாகராஜ் எல்லாம் வந்திருக்கிறாரு. ஒன்னே முக்கால் வருஷம் ஆராய்ச்சி பண்ணி ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் என்டையர் ராமாயண கதையை ரெண்டாயிரம் ராமாயண கதையை ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் பேசி இருந்தால் சாட்சி உட்காந்துருக்காரு. அது பேசி உலகம் போல ஒன்று வேணா கம்பன் என் காதலன் சிவகுமார் ஓப்பன் பண்ணி யூடியூப்ல போய் கம்பன் என் காதலன் ஓப்பன் பண்ணா அது வரும். அது முடிஞ்சது. அது அதை நான் பண்ணும்போது அறுபத்தி ஏழு வயசு. நாகராஜ் உங்களுக்கு என்ன வயசு இப்போ? சின்ன பையன், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகணும். இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து கம்பராமாயணம் பேசணும், புரியுதா? அதுக்கப்புறமா எழுபத்தி அஞ்சு வயசு நாளைக்கு விடிந்தால் இன்னைக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாள் இன்னைக்கு விடிஞ்சால் எழுபத்தி அஞ்சு டச் பண்ண போகிறோம். அந்த நாளில் நாலு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி சிவபிரசாத்தை படித்து, பி ஆர் சோப்ரா படித்து, இளம்பிறை மணிமாறன் படித்து, நாலாயிரத்தி ஐம்பதுக்கு நானே எழுதுவேன் பேப்பர் எழுதி வருஷம் அதை எழுதி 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 அதை மனப்ப சுருக்கி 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 நாலாயிரத்தி ஐநூறு பக்கத்தை முந்நூறு பக்கம் கடைசி நாள் என் பொண்ணு ரூமுக்கு நான் எழுதும்போது இரவில் கரெக்டாக எழுதி முடிக்கும் போது முந்நூற்றி ஐம்பது பக்கம் எழுதி முடிக்கிறேன். இதுதான் நாளைக்கு அதை நான் பேச போகிறேன் மகாபாரதம் அப்படி போகிறேன். அப்போ பார்த்த கீழே உள்ள பெரிய பெரிய ஆளுகள், கொட்ட கொட்ட ஆளுகள் வந்து அவர் ஐயாயிரம் மீட்டிங் பேசினார். தமிழ் மணிக்கு வந்திருக்காரு, பிரபஞ்சனுக்கு வந்திருக்காரு, இளம்பிறை மணிமாறன், எல்லா ஸ்டால்வார்ட்ஸுக்கு வந்திருக்காங்க. இப்போ மேலே ஏறும் நடுக்கு வரும் உங்களுக்கு, ஐயோ இவ்வளோ பேர் முன்னாடி பேச போகிறேன். நீ மேலே ஏறினா விஸ்வரூபம் தான், செலுத்திடணும். செலுத்தனா சிங்கம், நீ வானத்துக்கு பூமிக்கு நிற்கணும். நீங்கள் உன்னுடைய மனதளவிலே வானத்துக்கு பூமிக்கு நீ நிற்கணும். அப்படி செலுத்திட்டு இந்த வேலையை நான் பண்ணிருக்கிற ப்ரிப்பரேஷன் இங்க இருக்கிற எவனும் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியம் இருந்தால் தான் நீ அதை பேச முடியும்.
ரெண்டு மணி பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு சொட்டு தண்ணி குடிக்காமல் மகாபாரதம் பேசினேன். அந்த பாட்டில் ஈஸி இல்லை. கம்பராமாயண பாட்டில் சொல்ற எல்லாம் புரியுத பாருங்க. வெய்யோ நொடி தன்மேன் இன் விரிசோதி இன் மறைய பொய்யோ எனும் இடையால் ஒரு இளையானோடு போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வழி முன்பதோடு அழியா அழகுடையான். புரியுதா? பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செத்த சேவலோன் துணைவன் நான செங்கையோன் தங்கை செக்கின் மாயதாம் குறைத்து வெள்ளி மலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பெண்ணை காமவல்லியாம் கன்னி என்றாள். முக்கோடி வாழ்நாளும் உயர்வுடைய பெருந்தவம் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படாயும் என கொடுத்தவரமும் ஏனை திக்கோடும் உலகனைத்தும் செருக்கடந்த புயவரையும் தின்று மார்பில் புக்கோடி உயிர் பருகி புறம் போயிட்டு ராகவன் புனித வாடி. இதெல்லாம் பேசும்போது அறுபத்தி ஏழு வயசு புரியுங்களா? நன்றி கட்ட உதிரா சீதும் நாணமட்ட உதிரா தென்ற உப்பினுக்கே நாசம் தேட வந்ததுரா அன்று தொட்டு நீ உங்கள் அழிவு நாடுகின்றாய் மன்றில் உன்னை வைத்தான் என்ற மதிய என் உரைப்பேன் ஐவருக்கு நெஞ்சம் எங்கள் அரண்மனைக்கு வைக்கும் தெய்வம் துணக்கே விதுரா செய்து விட்டதேயோ மெய்வகுப்பன் போல் பொதுவாம் விதி உணர்ந்தவன் போல் ஐவர் பக்கம் நின்று எங்கள் அறிவு தேடுகின்றாய் மன்ன சூழ்ந்த சபையில் எங்கள் மாற்றவர்களோடு முன்ன நாங்கள் பணைய வைத்த முடிவில் இருக்கின்றோம் கன்னம் வைக்கிறோமோ பல்லை காட்டுகிறோம் போடா வேலை சொல்லி மகாபாரதம் பேசும்போது எழுபத்தஞ்சு வயசு. இதுக்கப்புறம் திருக்குறள் ரீசனாக பண்ணேன். இது ஸ்பீச் பெண் அப்படி போட்டிங்கன்னா அது வரும். அதாவது சிவகுமார் வந்து முத முதல்ல பேச்சாளனானதே அந்த நிகழ்ச்சி தான். அது எங்கள் அம்மா பற்றி சொல்லியிருப்பேன், என் சம்சார் பற்றி சொல்லியிருப்பேன், என்னை பொண்ணை பற்றி சொல்லியிருப்பேன். சிவகுமார் பற்றி நல்லதுமாக இருக்கார்ல, ராட்சச பையன் பார்க்க தங்கமாக இருக்க, ஏமாற்றிட்டு இருக்கான். இலை சாப்பாடு விட்டுருவாங்க, இட்லி போனால் சட்னி வைக்கிறாங்க. சட்னி வைக்கும்போது கொஞ்சோண்டு இவ்வளோண்டு உப்பு போட்டலாம், குடிய மொழி போகுது. உப்பு கம்மியாக இருந்தால் பிளேட்டு பறக்கும். எப்படி கற்பனை? அப்போ அந்த பொம்பளை நினைவு வச்சு பாருங்க, ஒரு நானூறு பேருக்கு இந்த பக்கம் கல்யாணம் பண்ணா அந்த அந்த அம்மா வேற வழி இல்லை, அப்படி பக்கத்துல ஓடி போயிடுவாங்க. அப்போ வீட்டுக்கு உங்களுக்கு மெட்ராஸ் இருக்குது, புஞ்சை இப்படி இப்படி எங்கே இருக்குது, அதனால ஓடி வர முடியல. இல்லாட்ட போடா நாய் விட்டு ஓடி போயிருப்பான். ஒரு நோண்டு உப்பு காரம் ஜாஸ்தியாக போனால் பிளேட்டு பறக்கும்னா எவ்வளோ கொள்ளுக்கார மனுஷன் நினைச்சு பாருங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து இப்போ வித்தியாசமான பொம்பளை. எங்கள் அம்மா சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வந்தாள், கல்யாணம் பண்ணல. நான் ஷூட்டிங் ஆறு மணிக்கு போவான்ல, கடை ரெடி ஆகிட்டியா? ஆ ரெடி ரெடின்னு சொல்லிட்டு மேலே ரூம் இருப்பேன் நான். சேவிங்கில் ரெடி ஆகிட்டான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இந்த மாதிரி வேகமாக இட்லி இட்லி பண்ணி சட்னி உடனே வச்சுருப்பாங்க. நான் நேராக மெதுவாக ஷேவிங் முடிச்சு அப்புறம் குளிக்க பத்து நிமிஷம் ஆகும்ல, பத்து நிமிஷம் கீழே வந்தோம்னா இட்லி ஆறி போயிருக்கு. சாப்பிட்டு ரெண்டு இட்லி முள்ளு முளைச்சி போயிருக்கு, நீயே தின்னு. எவ்வளோ திமிருன்னு நினச்சி பாருங்க. வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்ட பொம்பளை வா வாங்குறது ரெண்டு, சாப்பிட ரெண்டு இட்லி முள்ளு முளைச்சி போய் நீயே தின்னு சாப்பிடா போயிடுவோமா. நாலு மணிக்கு எழுந்து அந்த சாம்பார் சட்னி பண்ணி இட்லி பண்ண பொம்பளைக்கு எப்படி கோபம் இருக்கும்? விட்டியா இது முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில் அதே மாதிரி கண்ணு ரெடி ஆகிட்டியா? ரெடி ஆகிட்டேன். உண்மையாக சொல்லு. இல்லை ரெடி ஆகிட்டேன் இவன் சொல்லுவேன், அப்புறம் மெதுவாக தான் வருவேன். அப்போ முடிவு திரும்பிட்டாங்க. எங்கள் அம்மா அடுப்பில் வச்சுருக்கேன், அடுப்பு வெளியே எடுக்கல. இப்போ நேராக நான் கீழே இறங்கி வந்த உடனே நாகேஷும் டி கே பகவதி ரெண்டு பேரும் நடிக்கிற காரில் கூட்டி போகிறான் ஸ்டுடியோவுக்கு. அந்த கார் வாசல் நிற்கிது. வாசல் நின்றுட்டு போது நான் இங்கே என்ன பண்ணேன், வந்து பார்த்தேன். வந்து பார்த்தேன்னா எங்கள் அம்மா பையன் சாப்பிட்றான்னு அப்படி நீ கீழே இறக்கி மே துணி எடுத்து அவங்க ஆவி பெறுது. அந்த ஆவியோடு வந்து அந்த இட்லி வச்சு சட்னி வச்சிருந்தா தொட்டா சுடுது.
நாகேஷன் பகவதி வாசல் நிற்கிறாங்க, நீ மட்டும் சூடா வச்சோம்னா நாய் எச்சக்கலை நாய் செருப்பு பிஞ்சு போகும். நாய் ஒன்பது வருஷம் ரோட்டில் பிச்சைக்கலை நாய் உனக்கு நான் செஞ்சு போட போடா போடா அப்படின்னா உடனே சாப்பிட்டே போயிட்டு போய் மாதிரி சரி சரி கோச்சுக்காத கோச்சுக்காத சொல்லி நிறுத்தி அப்புறம் நான் சாப்பிட்டு போனேன். இதெல்லாம் அந்த ஸ்பீச்சில் இருக்குது, புரியுது அவனுக்கு. அதே மாதிரி ஸ்பீச்சில் அது உங்களுக்கு பெண்கள் தான் சொல்கிறேன். அதாவது முத முதல்ல என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போகுது. அதை நாளை காலையில் இருக்க என் பொண்ணு இல்லை, நேற்று வரைக்கும் தோல்லையும் மாவுலையும் போட்டு வளர்த்த பொண்ணு எவனோ ஒருத்தர் ரெண்டு மஞ்சள் கயிறு போட்டோடனே அந்த பிள்ளை எனக்கு சொந்தம் இல்லைன்னு என்ன கொடுமையான வார்த்தை இது. அந்த போச்சு போகல நான். பட் அது எனக்கு லக்கிலி நல்ல மாப்பிள்ளை, தங்கமான பையன். முதல் டெலிவரி காலையில் ஒரு தமிழ்நாட்டு மக்களை அள வச்சது இந்த பெண் டிவிடி. இன்னைக்கு சிவகுமார் ராமாயண மகாபாரதம் எல்லாம் பேசுகிறேன்னா விசாரிச்சு பாருங்க, நான் சொல்கிறேன், நாகராஜ் தெரியும். ஒரு தனி மனிதன் பேசுகின்ற உரையை, தனி மனிதன் பேசுகின்ற உரையை நாலு மணி நேரம் முக்கிய முக்கிய மூச்சடக்கி பேசுகின்ற ஒரு உரையை இன்சர்ட் எதுவும் கிடையாது. அந்த உரையை வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி திருப்பூர் டெலிகாஸ்ட் பண்ணிக்காங்க. ஒரு ரெக்கார்டு கொடுங்க இந்தியாவில் ஒரே ஒரு ஆள், ஒரு ஆள் சார் இந்த ஆள் பேசினா சார் அந்த ஆள் பேசுனதை வாங்கி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண சொல்ல முடியும் உங்களால்? அது எவ்வளோ பெரிய கம்பெனி, எந்த பேச்சாளர் வச்சுங்க, எந்த பேச்சாளர், அதான் ரொம்ப அடக்கமாக சொல்கிறேன் நான். அதாவது ரொம்ப திருமண சொல்ல நினச்சிக்காதீங்க, அடக்கமாக சொல்கிறேன். பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது பாட்டு இருக்குது கம்பராமாயணம். பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது பாட்டை வந்து ஆயிரமாக சொல்லி ஆயிரத்தி நூறுரூவா.
சில்லென்ற கோவையில் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி வரும் உங்கள் ஆலயம் எஃப்எம் நைன்டியில் உங்கள் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.